ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் தொக்கு. மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இதை சிலர் வந்து மாங்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒரு சின்ன மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இன்னொரு மாங்காய் மீடியம் சைஸ் மாங்காவை நறுக்கி போகிறேன். தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கிட்டு வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு சின்ன மாங்காவை நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தோலை சீவி மருவாமனையில் பொ பொடியாக நறுக்கி வச்சுக்கிட வேண்டியதான். குக்கரில் இந்த ரெண்டு ரெண்டு மாங்காவையும் போட்டு, பெரிய மாங்காவாக இருந்தால் ஒன்றரை டம்ளர் தண்ணியும், சின்ன மாங்கானால ஒரு இது ஒரு மாங்காய் வந்து சின்ன மாங்கான்றதுனால நான் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றலை. ஊற்றி ஒரு நாலஞ்சு விசில் வைக்க வேண்டியதான். குக்கரை மூடி ஒரு நாலஞ்சு விசில் வைக்க வேண்டியதான். அதுக்குள்ளே நம்ம மண்டவெல்லத்தை தட்டி எடுத்துக்க வேண்டியதான். மண்டவெல்லத்தை பொடியாக்கியாச்சு. இப்போ குக்கரில் விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி விட்டு உருளைக்கிழங்கு மசிக்கிறத கரண்டி வச்சு மசிச்சு எடுத்துக்கணும். ஆற விட்டியும் உருளைக்கிழங்கு மசிக்கிற கரண்டி வச்சு மசித்து எடுத்துக்கிட வேண்டிதான். இல்லைன்னா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட வேண்டிதான். ஆறினோடனே அங்கங்கே சில மாங்காய்கள் துண்டுகள் இருக்கிறதும் நல்லதாக தான் இருக்கும். தொக்குக்கு டேஸ்ட்டாக, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா வலுவலுன்னு அமுக்க வேண்டாம். இதில் இதில் மண்ட மண்டவெல்லத்தை அப்படியே போடுறோம். மண்டவெல்லம் சுத்தமாக இருந்ததுனால டேரெக்டாக போட்டேன். சில நேரம் வந்து சிலர் வந்து காய்ச்சி ஊற்றுவாங்க. தண்ணி லேசாக கலந்து மண்டவெல்லத்தை மட்டும் தனியாக காய்ச்சி பாகுப்பதம்லாம் தேவையில்லை, அப்படியே ஊற்றுவாங்க. நான் டேரெக்டாகவே போட்டேன். போட்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு ரெண்டு மாங்காய்க்கு அரை கிலோ மண்டவெல்லம். இனிப்பு பத்தலைன்னா திருப்பி மண்டவெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வத்தல் போட்டு பெருங்காயம் போடலாம். நான் பெருங்காயம் போடலை இன்றைக்கி. பெருங்காயம் போட்டு தாளிக்கலாம், வாசமாக இருக்கும். போட்டு ஊற்றிட்டு சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு அடுப்புலேருந்து இறக்கிற வேண்டியதான். தொக்கு ரெடி. சிலர் இதை மாங்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் அம்மா மாங்காய் தொக்குன்னு சொன்னதுனால நான் சொல்லியிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். Thank you.